ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீட்டில் வந்து மணி பிளான்ட் வளர்க்கலாமா, கொடி வகைகள் வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கள. இது எங்கள் வீட்டில் காம்பவுண்டு, காம்பவுண்டை ஒட்டியே மணி பிளான்ட்டு எல்லாமே, மணி பிளான்ட் கொடி. இது வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ கொடி, சங்குப்பூ கொடி ஃபுல்லாக படர்ந்துருக்கு, அப்படியே மேலே கூட போயிருக்கு. வீட்டில் வச்சு தான் வளர்த்துட்ருக்கேன். ரொம்ப வருஷமாக, ரெண்டு வருஷமாக இருக்குது. மணி பிளான்ட் இங்கே கொஞ்சம் இருக்குது, உள்ளே இன்னும் நிறையா இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். தாராளமாக கொடி வகைகள் வளர்க்கலாம். மணி பிளான்ட் ஆனாலும் சரி, என்ன இந்த மாதிரி சுற்றி சுற்றி போகிற கொடி என்னவாக இருந்தாலும் நம்ம தாராளமாக வளர்க்கலாம். இதெல்லாம் கேது அப்படிலாம் கிடையாது, இது வந்து செடி. நம்ம ஜாதகத்தில் கேது நல்லா இருக்குது அப்படின்னா எந்த கொடி வகையோ எதுவுமே நமக்கு எதுவுமே செய்யாது. இல்லை கேது நல்லாவே இல்லைனாலும் ஒரு செடியெல்லாம் நமக்கு எந்த வித பிரச்சனையும் கொடுக்காது. நீங்கள் தாராளமாக வீட்டில் இந்த மாதிரி கொடி வகைகள் வளர்த்தலாம். வெத்தலை கொடி, மணி பிளான்ட்டு, இந்த மாதிரி வேறு கொடிகள், வேறு கீரை, அந்த மாதிரி அவரை கொடி, அந்த மாதிரி எந்த கொடியாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். இன்னும் இது காம்பவுண்டில் காட்டினேன் அப்படின்னு நினைக்காதீங்க, வீட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய மணி பிளான்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே மண் இல்லாததால் நாங்கள் தொட்டியில் தான் செடி வச்சுருக்கோம். தொட்டியில் வச்ச செடி எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக இது வரைக்கும் போகுது. நான் ஏன் விட்டுருக்கேன் அப்படின்னா, முன்னாடி கொண்டு போய் மண்ணில் சேருட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கேன். அது பெருசானதும் அப்படியே எடுத்து மேலே கட்டிடலாம் அப்படிங்கிறக்காக. அதனால் தாராளமாக நம்ம வளர்த்தலாம், எந்த வித பிரச்சனையும் இல்லை. நான் நல்லா தானே இருக்கேன். ரெண்டு வருஷமாக நீங்கள் எல்லோரும் என்னை பார்த்துட்டு தானே இருக்கீங்க. எனக்கு ஏதாவது நோயோ இல்லை ஏதாவது கடன் பிரச்சனையோ அந்த மாதிரி எந்த வித தொல்லையும் இல்லாமல் நான் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கேன். அதனால் ஒரு செடி வீட்டில் இருக்கனால, ஒரு கொடி வீட்டில் இருக்கனால, அதுவும் மணி பிளான்ட்டு, வெத்தலை கொடி அதெல்லாம் வீட்டில் இருக்கனால நமக்கு எந்த வித பிரச்சனைகளும் வராது. உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறக்காகவே நான் இந்த இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிறேன். பார்த்துக்கோங்க. இனிமேல் இது மட்டும் கேட்கவே கேட்காதீங்க. தாராளமாக நீங்கள் என்ன கொடி வேணாலும் வளர்த்தலாம்.